என் அன்பு தங்கமே, இந்த வராகி என்னுடைய வாக்கினை இன்று கேட்கின்ற என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக அவர்களின் துரோகியினுடைய இல்லத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று கிடைக்கப் பெறுவாய். என் குழந்தையே, வாழ்க்கை எப்படியெல்லாமோ நம்மை அழைத்துச் சென்று விடுகின்றது. எந்த திசையையெல்லாமோ நோக்கி அழைத்துச் சென்றால் கூட பரவாயில்லை, உன்னை இழுத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. எந்த பக்கம் திரும்ப வேண்டும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நீயும் சென்று கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பாதையை காண்பித்து கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, துன்பமும் துயரமும் வாட்டி வதைக்கும் பொழுது யாரொருவர் இது எனக்கானது என்று ஏற்றுக்கொண்டு அதை எதிர்கொள்ள துணிகின்றார்களோ அவர்கள் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் வெற்றியோடு பெறுவார்கள். அதே நேரத்தில் துன்பம் வரும் பொழுதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இது எனக்கானது இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் ஒதுங்க நினைக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கை முழுமைக்கும் தனக்கான விஷயங்களை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கத்தான் செய்வார்கள். இதுதான் உண்மையும் கூட. அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான தீர்வினை நீ கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. நான் இருந்து உன் சந்தோஷத்தை உனக்கு உறுதி செய்ய வருகிறேன். நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு நிறைவாக கொடுக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு அதனை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கும் பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் அதை நான் உன் வசமாக்கி கொடுத்து விடுவேன். என் பிள்ளையை, நம்பிக்கை வைத்து நீ எதையும் செய்ய தொடங்கு. பொல்லாத உலகம், மனிதர்கள் நேரத்திற்கு நேரம் தங்கள் நிறத்தை மாற்றிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் எப்பொழுதும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. எந்த நேரத்திலும் உன்னுடைய அடையாளத்தை யாருக்காகவும் நீ விட்டு கொடுத்து விடாதே. யார் என்ன சொன்னால் என்ன, நீ உனக்கான வெற்றியை சரியாக பெற்றுக்கொள்ள உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ திறமையாக செய்து கொண்டிருக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டதை தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மகிழ்ச்சியை நீ உன்னுடையதாக எப்பொழுதுமே தக்க வைத்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் சட்டென்று பிறண்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு நிற்காதே. யார் வந்து என்ன நினைத்தாலும் உனக்கு அதனால் எந்த பாதிப்புகளும் ஏற்பட போவது கிடையாது. யார் உன்னுடைய மனநிலையை அழிக்க முயற்சி செய்தாலும் என் குழந்தைக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை காப்பாற்ற யாரும் வந்து நிற்கப் போவது கிடையாது. நீ வணங்குகின்ற தெய்வமும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய தெய்வங்களும் எப்பொழுதும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை இவர்களிடத்திலிருந்து எதிர்பார்த்தால் அது உன்னுடைய தவறுதானே. யாரிடத்திலும் இருந்தும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து நிற்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கையை எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள். நடப்பதை பின்னால் பார்த்து கொள்ளலாம். அப்படி எத்தனை பெரிய துன்பங்கள் தான் வந்துவிடப் போகின்றது. நீ பட்ட கஷ்டத்தை விடவா இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் பெரிய பிரச்சனையை கொடுக்க போகின்றது? என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்குமே இந்த வாழ்க்கை உனக்கான சூழ்நிலைகளை சரிவர தர காத்து கொண்டிருக்கின்றது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை நீ உனதாக்கிக் கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் மனமுடைந்து துவண்டு போய் நிற்பதை விட இனிமேல் எதுவாக இருந்தாலும் நம் வாழ்க்கை நம் வசமாக மாறிவிடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட வேண்டும். இதையெல்லாம் எதற்காக உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். துரோகம் அழிய வேண்டும் என்றால், துரோகம் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்றால், அதற்கு முதலில் உன்னுடைய மனதை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். சரியான நிலையை நீ அடைந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் தேவைகளை நீ பெற்றிருக்க வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் உண்மை என்றாக்கி எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து பழகிக்கொள்.
என் பிள்ளையே, நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காக. இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை செதுக்குவதற்காக என்பது முதலில் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதுவெல்லாம் கிடைத்து விட்டதாக நீ உணர்ந்து பார். நிச்சயமாக உன்னை அறியாமல் உன்னை தொடர்ந்து சந்தோஷம் வரும். உன்னை அறியாமல் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளும் உன்னை தேடி வரும். எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் இருப்பேன் உடன். உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் என்றும் முழுமையான மனநிலையோடு உன் பக்கத்தில் உனக்கு பக்கபலமாக நான் நின்று கொண்டிருப்பேன். அப்பொழுது இந்த துரோகம் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். இந்த துரோகம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் துவண்டு போகும். என் குழந்தையே, உடனிருந்து கொண்டு செய்கின்ற துரோகம் வாழ்க்கையில் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. நாம் பெரிதாக நினைக்கின்ற உறவுகள் கூட நமக்கு ஒன்றும் கொடுக்காமல் நல்லதை செய்வது போல நாடகங்களை ஆடி கடைசியில் உன்னை நடுத்தெருவில் இழுத்துவிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து விடுவார்கள். இதனை உணர்ந்து நீ உன் வாழ்க்கைக்கான உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் இனி வரக்கூடிய நாட்களில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகள் எல்லாம் எதற்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாதே. யாரும் இல்லாதவர்களுக்கு அந்த தெய்வம் உடன் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். யாரும் தனக்கு உதவிக்கு இல்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கும் வரை எந்த உதவியும் கிடைக்காது. யார் இல்லை என்றால் நமக்கென்ன என்று ஒரு முறை நினைத்து பார். தெய்வம் உன்னை காக்கும். அந்த தெய்வம் உடனிருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் இருந்தும் நீ மீண்டு வருவாய். எப்பேற்பட்ட சோதனைகளிலும் இருந்தும் உன்னை நீ காத்து கொள்வாய்.
என் இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதில் நிற்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. என் குழந்தையை, நல்லவர்கள் என்று நினைப்பவர்கள்தான் ஒரு நாள் சரியான நேரத்தை எதிர்நோக்கி உனக்கு செய்ய வேண்டிய துன்பங்களை சரியாக செய்வார்கள். அவர்கள்தான் உனக்கு கஷ்டங்களை சிறப்பாக கொடுப்பார்கள். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு வருவது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொள். வராகி சொல்கின்ற வார்த்தைகளுள் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். இனி எல்லாமும் உன்னை நல்லபடியாக கரை சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் இந்த வெற்றி உன் வசமாகும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.